அனுதின பரலோக மன்னா, ஜூலை இருபத்தி ஆறு. ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்தக் கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதைப் பெறுகிறவனேயன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஜெயங்கொள்ளுகிறவன் சகலத்தையும் கிறிஸ்துவுக்காக அர்ப்பணிக்க வேண்டும். கிறிஸ்துவின் அன்பை பெற்று அவரில் நிலைத்திருக்க இது அவசியமானது. இப்படிப்பட்ட பரீட்சை நாளுக்கு நாள் அவருடையவர்களுக்கு அதிகரித்து உலகத்தை முற்றிலும் வெறுக்கச் செய்து பரலோக வாஞ்சையை அதிகரிக்கும். மேலும் தங்களை தேவனுக்கென்று தத்தம் செய்த ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட சோதனைகள் தங்களுக்கு வரும் என்று அறிந்து கொள்ள வேண்டும். உலகமும் அதன் ஆசை இச்சைகள் யாவும் முற்றிலும் சிலுவையில் அறையப்பட்டு இவைகளில் வெற்றி காண்பதே அவர் பேரில் நாம் கொண்டுள்ள அன்பை வெளிப்படுத்தும். Reprints Reference two four eighty six.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வையில நாம டெய்லி ஹெவன்லி மன்னாங்கிற மூலத்திலிருந்து ஜூலை இருபத்தி ஆறு தேதிக்கான ஒரு பகுதியை பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்டது இது.
ஆமா, இதோட மையம் வந்து வெளிப்படுத்தல் ரெண்டு பதினேழு வசனம். அது சொல்லுது, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு வெண்மையான கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனை அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் அப்படின்னு.
சரி, இந்த ஆய்வுல நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட உரையில ஜெயங்கொள்ளுதல்னா என்ன, அதுக்கு ம் என்ன எதிர்பார்க்கப்படுது நம்ம கிட்ட இருந்து, இத புரிஞ்சுக்கிறது தான். வாங்க, இதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த மூலத்துல ஜெயம் கொள்ளுதல்ங்கிறது சும்மா ஏதோ ஒரு வெற்றி மாதிரி இல்ல. பாருங்க, இது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பை குறிக்குது.
முழுமையான அர்ப்பணிப்பா?
ஆமா, இந்த உரைப்படி ஜெயங்கொள்ளுறவங்க கர்த்தருக்காக மத்த எல்லாத்தையும் விட்டு கொடுக்க, அதாவது தியாகம் செய்ய தயாரா இருக்காங்கன்னு நிரூபிக்கணும். இது ஒரு சொல்லப்போனா ரொம்ப தீவிரமான ஒரு அழைப்பு.
எல்லாத்தையும் தியாகம் செய்யறதுன்னு சொன்னீங்க, அதோட அர்த்தம் என்ன? இதுல வந்து அன்பு, உறவுகள் மாதிரி விஷயங்கள்லாம் கூட அடங்குமா? மூலம் என்ன சொல்லுது இத பத்தி?
ஆமா, அதுதான் இங்க முக்கிய புள்ளி. நீங்க கேட்டது கரெக்ட். இந்த மூலம் சொல்றது என்னன்னா, இது வெறும் பொருள் சார்ந்த தியாகம் மட்டும் இல்ல.
அப்படியா?
ம் நம்மளோட அன்பு, ஐக்கியம், அப்புறம் நண்பர்கள், குடும்பத்தினர், அவங்களோட அங்கீகாரம், இந்த மாதிரி ஆழமான பிணைப்புகளை கூட தியாகம் செய்ய தயாரா இருக்கணும்னு சொல்லுது.
எதுக்காக?
எதுக்காகனா கர்த்தரோட அன்பையும் அவரோட அங்கீகாரத்தையும் முதன்மையா பெறணுங்கிறதுக்காக. அதாவது சிம்பிளா சொன்னா, நம்ம பூமிக்குரிய பாசங்கள் வந்து கர்த்தரோட இருக்கிற உறவுக்கு ஒரு தடையா மாறிடக்கூடாது. அத பாத்துக்கணும்.
ஓ, சரி சரி.
அந்த மூலம் வந்து இந்த பரீட்சா நாளுக்கு நாள் நெருங்கி வருதுனும் அப்புறம் பூமிக்குரிய பாசங்களை சாகடிக்கணும்னு சொல்லுதே. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது நடைமுறையில? இது ஒரு மனநிலையா இல்ல செய்ய வேண்டிய செயலா?
நல்ல கேள்வி. இது வந்து ஒரு தொடர்ச்சியான உள் போராட்டம், அப்புறம் நம்ம எடுக்கிற தேர்வுகள்னு மூலம் காட்டுது. பாருங்க, நம்மளோட முன்னுரிமைகள் ஒவ்வொரு நாளும் சோதிக்கப்படுது.
தினமுமா?
ஆமா, உலக காரியங்கள், நம்ம உறவுகள், லட்சியங்கள், இது மேலெல்லாம் நமக்கு ஒரு பற்றுதல் இருக்கும் இல்லையா?
ஆமா, இருக்கும்.
அந்த பற்றுதல் வந்து கடவுள் மேல நாம வச்சிருக்க முழுமையான பக்திக்கு போட்டியா இருக்கக்கூடாதுங்கிறது தான் விஷயம்.
ம்.
இது வெறும் மனசளவுல மாத்திக்கிறது மட்டும் இல்ல, அந்த மனநிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம செயல்களையும் நம்ம தேர்வுகளையும் ஒவ்வொரு நாளும் சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
புரியுது.
இந்த மூலத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற ரீபிரிண்ட் டூ ஃபோர் எயிட் ஜீரோன்னு ஒரு பழைய வெளியீடு இருக்கு. அதுவும் இதே கருத்து தான். அதாவது இந்த ஆன்மீக போராட்டத்துல நாம தொடர்ச்சியா விழிப்பா இருக்கணும், அர்ப்பணிப்போடு இருக்கணுங்கிறத சொல்லுதுன்னு இங்க சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு.
சரி, அப்போ இவ்வளவு கடினமான தியாகங்கள் செய்ய தயாரா இருக்கணும்னு சொல்றீங்க. அதுக்கு பதிலா அந்த வசனம் வெண்மையான கல், புதிய நாமம்னு சில வெகுமதிகள் சொல்லுதே. அதோட முக்கியத்துவத்தை இந்த மூலம் எப்படி விளக்குது? அது எதை குறிக்குது?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இந்த மூலம் வந்து அந்த வெகுமதிகளோட குறியீட்டு அர்த்தத்தை ரொம்ப விரிவா விளக்கல, ஆனா அதோட தனித்துவத்தை நல்லா சொல்லுது.
ம்.
வெண்மையான கல் அப்படிங்கிறது பழங்காலத்துல விடுதலையையோ இல்ல அங்கீகாரத்தையோ குறிக்க பயன்படுத்துனாங்க. இங்கே அது வந்து தேவனால நமக்கு கிடைக்கிற ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம், ஏற்பு, அதோட சின்னமா இருக்கலாம்.
ஓகே. அதை விட முக்கியமா அந்த புதிய நாமம், அது வந்து அதை பெறுகிறவனை அன்றி வேறொருவனும் அறியக்கூடாதது. இது ரொம்ப முக்கியம். இது கடவுளுக்கும் அந்த ஜெயங்கொள்ளுகிற വ്യക്திக்கும் நடுவுல இருக்கிற ஒரு மிக அந்தரங்கமான தனிப்பட்ட உறவையும் ஒரு புதிய அடையாளத்தையும் குறிக்குதுன்னு நினைக்கிறேன்.
அப்போ ரொம்ப பர்சனலான ஒண்ணா?
ஆமா, இந்த முழுமையான தியாக பாதையில போறவங்களுக்கு மட்டுமே கிடைக்கிற ஒரு பிரத்யேகமான நெருக்கத்தையும் புரிதலையும் இது குறிக்கலாம்.
அப்படியானா இந்த மூலத்தோட முக்கிய செய்தி என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா, ஜெயங்கொள்ளுதல்ங்கிறது ஒரு முழுமையான நிபந்தனையே இல்லாத எல்லாத்தையும் உள்ளடக்குன ஒரு அர்ப்பணிப்பு. கடவுளை தவிர மத்த எல்லாத்தையும் ரெண்டாம் பட்சமா நினைக்கிற ஒரு நிலை. கரெக்டா? இந்த அர்ப்பணிப்போட தீவிரம் நிஜமாவே யோசிக்க வைக்குது. சரியா சொன்னீங்க. சுருக்கமா இதுதான். இந்த மூலத்தோட பார்வையில ஜெயங்கொள்ளுகிறவர் அப்படிங்கிறவரு கடவுளுக்கு முழுமையான முதலிடம் கொடுத்து அவருக்காக மத்த எல்லா உறவுகளையும் உலக பற்றுகளையும் தியாகம் செய்ய தயாரா இருக்கிறவரு. இதுதான் இங்க மைய கருத்து.
சரி.
அந்த தியாகத்துக்கு ஈடா கிடைக்கிற பரிசு அது ரொம்ப தனிப்பட்டது, ஆழமானது, கடவுளுக்கும் அந்த நபருக்கும் மட்டும் தெரிஞ்ச ஒரு ரகசியமான ஒன்னா இருக்கு.
ம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த உரை வந்து இவ்ளோ வெளிப்படையான கஷ்டமான தியாகங்களுக்கு பதிலா அதை பெறுகிறவரை தவிர வேற யாருக்குமே தெரியாத ரொம்ப தனிப்பட்ட ரகசியமான ஒரு புதிய பெயரை பரிசா கொடுக்குதுன்னு சொல்லுது.
ஆமா.
தியாகங்கள் இவ்ளோ பெருசா இருக்கும்போது அதோட பரிசு ஏன் இவ்ளோ அந்தரங்கமா யாருக்கும் தெரியாததா இருக்கணும்? இதோட முக்கியத்துவம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.